நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் வந்து நம்ம வந்து கோழி வந்து அடை வச்சுருப்போம். அடை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு மேலே ஆனதுக்கப்புறம் அது கரு கூடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி வந்து கிளியராக செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாத்து முட்டையும் வான்கோழி முட்டையும் நாங்கள் வந்து அடை வச்சுருந்தோம். இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு முட்டை எடுத்து அதுக்கு மேலே உங்களோட செல்ஃபோன் லைட்டை வந்து டார்ச் லைட்டை வச்சிங்க அப்படின்னா கரு கூடி இருந்தது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் நமக்கு வந்து ரொம்ப கிளியராக வந்து தெரியும். கரு கூடலை அப்படின்னா உங்களுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வான்கோழி முட்டை. உங்களுக்கு அந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டு கரு கூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரம்புகள் வந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இது ஓரளவுக்கு கருக்கூடிய முட்டைகள் நமக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நரம்புகள் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கரு கூடவே ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு முட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். உள்ளே வந்து கரு எந்த அளவுக்கு வந்து அசையுதுன்னு உங்களுக்கு நல்லா கிளியராகவே நான் வீடியோ பதிவில் வந்து காட்டியிருக்கேன். உள்ளே பார்க்கலாம். முட்டுக்குள்ளே வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த கரு வந்துட்டு நல்லா அசையுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை பார்த்துருக்கவே மாட்டேங்க. இது ரொம்ப ரேர் தான் இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு தெரிகிறது எந்த அளவுக்கு நல்லா கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு முட்டையை நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே வந்துட்டு நம்ம வாத்து முட்டையும் வான்கோழி முட்டையும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை வந்து பார்க்கலாம். இது வந்து இன்னொரு கோழி வந்துட்டு அதை வந்து நம்ம அடை வச்சுருக்கோம். ஸோ வந்து கோழிகள் பக்கத்தில் இருக்கிறப்ப நம்ம வந்து நம்ம பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கோழி வந்து தனியாக விட்டுட்டு தான் நம்ம செக் பண்ணுவோம். இல்லைன்னா கோழிகள் வந்து விடாது. ஸோ அதனால் அதே கூட்டில் வந்து நான் எடுத்து அந்த சைடு நான் வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் 20 முட்டைகள் நான் வச்சுருந்தேன். 20 முட்டைகளில் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு கோழியோட அந்த முட்டைகள் வந்து கரு கூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டைகளை நம்ம அந்த அளவுக்கு வந்துட்டு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அது நல்லா கரு கூடி இருந்தது. இதுவுமே நீங்கள் பார்க்கலாம். நல்லா கிளியராக உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து கரு கூடி இருக்குது. மேலே ஒரு சில பேர்த்துக்கு வந்துட்டு அந்த ஒயிட் கலர் இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் அந்த ப்ளசண்ட்டான்னு சொல்லுவோம். நமக்கு பெண்களுக்கு வந்து இது இருக்கிற மாதிரியே தான் நம்ம வந்துட்டு கோழி முட்டைகளுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்னொரு முட்டையை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு கருக்கூடி இருக்குன்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் 6 மணிக்கு மேலே நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்துட்டு கரு கூடிருச்சுங்க. நம்ம இந்த மாதிரி தான் வச்சு நம்ம முட்டைகளை வந்துட்டு நம்ம வந்து பார்க்கணும். 20 முட்டைகளில் வந்து பார்த்திங்கன்னா இது இன்னொரு முட்டை. இது வந்து சுத்தமாக வந்து கருவே கூடலை. நமக்கு வந்து ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. நம்ம பார்த்தாவே நல்லா தெரியுது இது எந்த ஒரு கருவும் கூடலை. இது நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா முட்டைகளையும் நம்ம வந்துட்டு ஒரு 17லேருந்து 28 சாரி 15லேருந்து 17 நாளுக்குள்ளேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு கரு கூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் வீடு நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.